அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நம்ம உப்புக்கண்டம் வறுவல் செய்ய போறோம். இந்த உப்புக்கண்டத்தை தட்டுக்கறி, உலர்ந்த கறின்னு சொல்லுவாங்க.
என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சின்ன வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்து தோலை உரிச்சிட்டு நறுக்கி வச்சுக்கோங்க. 2 பழமான தக்காளியை பொடிசா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் உப்புக்கண்டம் ஒரு 10 பீஸ் எடுத்து அதை இடிக்கல்ல வச்சு நல்லா தட்டி எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸா தனித்தனியா எடுத்து உரல்ல போட்டு தட்டி வச்சுக்கோங்க. இந்த தட்டி வச்ச உப்பு கண்டத்தை கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில ஒரு 10 நிமிஷம் போட்டு வச்சிருங்க. ஒரு இரும்பு வாணலி அடுப்புல வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு கண்டம் சேர்த்து நிறையா தேவைப்படும். எண்ணெய் நல்லா சூடானதும் நான் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை இதில் போட்டு நல்லா வதக்குறேன். வெங்காயத்தை வதக்கும் போது அது அரைப்பதம் வந்ததும் அந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. இந்த காஞ்ச மிளகா, கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்ததும் நான் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது இதோட சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வந்து அதனுடைய பச்சை வாசனை போனதும் நான் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை இதோட சேர்த்து அதையும் நல்லா வதக்குறேன். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கி அதனுடைய பச்சை வாசனை போன பிறகு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பிறகு காரத்திற்கேற்ப மிளகாய் தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. இந்த மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இதனுடைய பச்சை வாசனை போன பிறகு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கண்டத்துல ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் தட்டி வச்சிருக்கிற உப்பு கண்டத்தை இதோடு சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுறேன். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து அடுப்பை சிம்ல வச்சு உப்பு கண்டத்தை நல்லா வேக வைங்க. இப்போ இந்த உப்பு கண்டம் தக்காளி, வெங்காயம் இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். உப்பு கண்டம் வேக ரொம்ப நேரம் எடுக்கும். ஸோ அடுப்பை சிம்ல வச்சு பொறுமையா குக் பண்ணுங்க. இப்போ இந்த உப்பு கண்டம் இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். இதெல்லாம் நல்லா சுருண்டு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு உப்பு கண்ட வறுவல் ரெடி ஆயிருச்சு.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.